கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ.
ஹாய் பாட்டி பியூட்டி, நடத்துவாங்க நடத்துவோம்.
Thank you.
ஞாபகம் இருக்கா?
ஆ யோ நான்
ஞாபகம் இருக்கா? மறக்க தெரியவில்லை. உழவும் உழவும் ஏரியா உழவும். அம்மம்மா வணக்கம்.
வணக்கம்.
போன வருஷம் வந்து நாங்கள் 79 ஆச்சு.
யா, ஓகே.
இந்த வருஷம் வாரம் 80 ஆச்சு.
50.
ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு வருவோம், அப்போ 100 ஆகும்.
ஓ ஓ இருக்கு.
என்ன அப்படித்தானே சார்? ஆ ஓ ஓ இருக்கத்தானே வேணும்.
ஓ ஓ அப்படி இருக்கு. அது மட்டும் இருக்கிறேன். ஓகே ஓகே ஓகே.
நான் 20 வருஷமா செய்வேன் உங்களுக்காக. சரியா? ரைட். முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாட்டியம்மா.
ஓ நன்றி.
அப்போ இந்த நாள் எப்படி எல்லாம் போச்சு?
எல்லாம் சந்தோஷமா போயிட்டுது.
சந்தோஷமா போச்சா?
ஓ இல்லை, சந்தோஷமா நடந்ததெல்லாம் சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் நிற்கிறோம். சந்தோஷமா இருக்கா?
இருக்கு.
சரி ஓகே. நாங்கள் எல்லாம் 60 அவுட். என்ன சாப்பாடு அப்படித்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதான் உண்மையிலே அம்மா. எங்க அம்மா சோறு இல்லை, போகிற வரலாம் சாப்பிட்றேன்.
ஆ ஆ
ஒரே கொத்துகள், பீச்சாக்கள், பர்கர்கள்.
அது
அதை திண்டா நான் என்ன உயிர் வாழ்றது? பசிக்கு தான் சாப்பிட்றோம், ருசிக்கு சாப்பிட்றது குறைவு இப்போ.
ம் ம் ம்
அப்படித்தானே? உங்களோட காலத்தில் நல்ல சாப்பாடுகள் இப்போ தரமாக்கள் இல்லை.
ஆ
சரி, நாங்கள் நிறைய கதைக்க விரும்பவே இல்லை. ஃபஸ்ட்டுக்கு பாட்டிக்கு ஒரு அளவான கேக் வந்திருக்கு.
ஐயா இதையும் கொடுத்துருக்குறேன்.
சரியா? இதயத்தை கொடுத்துருவாங்க. இதயத்தை, தன்னுடைய இதயத்தை கொடுத்து விட்டுருக்காங்க.
ஐயா
வாங்கோ.
ம்
ரைட். சரி, இப்படி கீழே வைங்க. இதை கீழே வச்சிரும். அப்போ என்னன்னா பாட்டிக்கு ஒருவேளை ஹார்ட் வீக்காக இருந்தால் இதை மாற்றுவோம் நாங்கள்.
பேப்பர் எடுத்தாங்க.
பேப்பர் அங்கே கொடுங்க, அம்மாவுக்கு டிஷ்யூ கொடுங்க. அவங்க இதெல்லாம் ரெடியாக வச்சு விட முடியும் நீங்கள். அவ ஒரே டிஷ்யூ தான், ஏன்னா பிரட்டு வானரே. சரி அம்மா, அப்போ கேக் பிடிச்சிருக்கானே.
ஓகே.
இப்போ அம்மாண்ட இதயம் சின்னம் தானே, இதை மாற்றுவோமா நாங்கள்?
பிடிச்சி. ஓ ஓ சின்னதா மாற்றவோ?
உங்களோட இதயம் சின்ன இதயம் இல்லோ, அதை எடுத்துட்டு இதை வைப்போம்.
ஓ அடுத்தது இதை Okay okay.
இது பெருசா இருக்கு இல்லை?
ஆ ஆ
ஆ நான் கேக் எப்படிப்பா மாத்தலும்? ஐயோ, நான் பகடிக்கு சொன்னா அவங்க சீசா வச்சிருக்காங்க. ஐயோ சரி அம்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழக்கூட பழமையா நான் கொண்டு வரேன் பாட்டி அம்மாவுக்கு. என்ன பழங்கள் போய் வாங்க, உங்களுக்கு பஞ்சியா வலிய வலிக்கிறீங்க இல்லையா?
ஓகே. ஆ ஆ
அதனால தான் நாங்கள் நிறைய பழங்கள் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
சரி, எல்லா பழங்களையும் சாப்பிட்டு கொஞ்சம் ஆரோக்கியம் வேற. அந்த தசை நூ சுருக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுக்கணும். என்ன வளர்ற பிள்ளைகள்,
வளர்றேன் தான்.
அதான் வளர்ற பிள்ளைகள் இந்த சுருக்கமெல்லாம் கூடாது, அழகு போயிடும்.
ஓ
அதனால கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டா கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகி வரும்.
சரி.
சரி ஓகே. அப்போ பழம் கூட பிடிச்சிருக்கா பாட்டியம்மாக்கு?
ஓமா.
ஓகே. அதோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாட்டியம்மா பிடிச்ச பிள்ளையார் இருக்கார். பிள்ளையார் பிடிக்குமா? பிள்ளையார் எந்த காரியம் தொடங்கினாலும் நாங்கள் அவரை வச்சு தான் தொடங்குறோம் நாங்கள்.
ஆ
அப்படியே இல்லை?
ஆ
அப்போ விநாயகர் பெருமானை பிடிக்கும், நீங்கள் விநாயகர் பெருமானை கும்புற நீங்கள் அப்படியே நாங்கள் விநாயகரை கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
அப்போ உங்களுக்கான நோய் நொடிகள் எல்லாம் அப்படி அறுத்தறிஞ்சிருவார். சரியா? அப்போ இந்த நோய் நொடிகளும் அம்மாச்சி அண்டா, அப்படித்தானே?
ஓகே. ஓ
ரைட். அப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்குது.
ஆ
இது வந்து பர்த்டேக்கு வந்து 3 பொடியால் சர்ப்ரைஸ் பண்ண வருவாங்களாம். அவங்கள கூட்டிக் கொண்டு இங்கே அது சாப்பிட கூட்டிகிட்டு போட்டான்.
ஆ அது காசும் கொடுத்து விட்டுக்கிறேன்.
ஓ, ரெண்டு தான் கொடுத்து விட்டுருக்கீங்க காசு. ஓ அதான் எங்களை 3 பேரையும் கூப்பிட்டு போக சொல்லி போவோம்.
ஆ போவோம்.
என்ன கார் இருக்கு, காரில் போவோம்.
ஓ யா ஓ
பல்லு கிடாக்கே எங்க?
ஏன்னா நாங்கள் சிக்கன் தான் வேண்டுவோம், கட்டிச்சு சும்மா சப்பித்து போகணும்.
இன்றைக்கு நாங்கள் கட்சிக்கு சாப்பிட மாட்டோம்.
இன்றைக்கு இல்லை, காசை வச்சிருவோம். நான் நாலாண்டைக்கு போவோம் ஞாயிற்றுக்கிழமை.
என்ன வேணாம்.
என்ன எங்க போவோம் சாப்பிட்றதுக்கு?
ஓகே ஓகே. எங்கேயும் போகலாம் அப்படி. ஆ.
சரி, இந்த சாரி யார் வாங்கி கொடுத்தது? நல்லா இருக்கு.
இது சாரி மகள் மகள் உஷா.
ஆமாம், அழகா இருக்குமா சாரி.
ஆ ஆ ஆ ஆ
பெண்கள் அழகு, சாரி கட்டினா இன்னும் அழகு. அதுலயும் வயது போன பாட்டி மாதிரி கட்டினா இன்னும் பியூட்டி, பாட்டி பியூட்டி. எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? சரி, அப்போ இன்னைக்கு என்னென்ன கிடாக்கு இப்போ சாப்பிட்றது? நாங்கள் சாப்பிட்றதுக்கு
நீங்கள் சாப்பிட்றதுக்கு இருக்குது சாப்பாடு எல்லாம் இருக்குது.
என்ன கிடாக்கு சொல்லுங்க.
வடை இருக்குது, கேக் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ, எல்லாம் இருக்குது.
ஆ ஐயா.
நூடுல்ஸ் இருக்கா? அதை மறந்துட்டோம்.
ஆ ஆ ஆ எல்லாம் இருக்கு.
நூடுல்ஸ் இருக்குது. ஆ, எல்லாம் கஷ்டம் இல்லை சாப்பாடு. நூடுல்ஸ் எல்லாம் சும்மா ஓடலாம்.
ஆ ஆ ஆ ஓகே.
என்ன சரி, இப்போ பாட்டிமா ஹாப்பியா? இப்போ தெரியுமா யார் கொடுத்தண்டு?
ஓ தெரியும் மகள் உஷா.
யாரு பார்த்தீங்களா? அப்பெல்லாம் விட்டீங்க. போன முறை உஷாக்கா ஓட பண்ணவா, ஆனால் இந்த முறை கூப்பிட்டது வேற ஒரு ஆள்.
ஆ
போன முறை உஷாக்கா தான் கூப்பிட்டவா, அதே அக்கா திருப்பி விட்றாவே.
ஆ ஆ
இந்த முறை ஓட பண்ணது வேற ஆக்கள். ஆமா, கண்டுபிடிங்கோ.
சுவிஸில் இருந்தா, சுவிஸில் இருந்தா
சூசில இருந்தோ? இந்த வீட்டுக்கு வெளியே இருந்து,
இந்த வீட்டில் இருந்து வெளிநாடு.
இந்த வீட்டுக்கு வெளியே இருந்து என்ன வெளிநாடும் பெறும், ஸ்ரீலங்காவும் பெறும், பக்கத்து வீட்டுக்காரரும் பெறும், மூணு வீட்டுக்காரரும் பெறும்.
ம் வெளிநாடும் வரும். ம் ம்
உங்களோட விருப்பம். ஆ, என்ன சொல்லுங்க.
ஆ நீங்கள் தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. வேறு யாரும் கொண்டு வந்து அவை சொல்ல, ஓ அவை சொல்லி நீங்கள் கொண்டாந்து.
நான் தான் கொண்டு வந்தேன். நான் அவன் யார் கொடுத்துருப்பினோம்?
அதானே மகள்.
மகள் இல்லை. இந்த மாதிரி ஓட பண்ணது வேற யாரோ
ஆ
முக்கியமான ஆக்கள்
ஆ
இருக்கு தானே.
என்ன?
பாட்டிக்கு பாத்தியா ஒரு துளியும் இல்லை, கேஷுவலாக இருக்குது பாட்டி.
ஆ
ஒன்றுமே இல்லை. இங்கால இங்கால
பேரமாக்கள் பேர யாராவது அனுப்பியிருப்பீங்க.
பேரன் யாராவது கொடுத்துருப்பேன்னு சொல்றீங்களா?
யா
எந்த பேரன்?
மதுசன்
ஆ,
மச்சன மச்சன்
அவன் சொல்றது பேரனா உங்களுக்கு?
ஆ
ஆட்ட மகனை பேர் சார் மகனே.
சாந்தம்
வேறு
அவர் மதியம்.
ஆ கொடுத்துருப்பேன்றீங்களா? சரி, அப்போ இன்னைக்கு ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் வந்துட்டு அதான் கொடுத்தது.
ஆ
ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் வந்ததில்ல, அதான் கொடுத்தது.
ஓ அது அவனோட மூத்த மகள்.
நான் அதான் உஷாக்கான்னு வச்சுட்டேன்.
இல்லை இல்லை, அது பிரியம்மா.
அது பிரேமாக்கா, இது உஷாக்கா.
பிரியம்மா
ஆ, வேறு வேறு யார் நிற்கிறது?
வேறு ஒரு அவ லண்டனில் இருக்கிறா.
ஆ,
அவ அனுப்பில்லை தெரியுமோ?
அனுப்பே இல்லை சொன்னாவே.
ஆ ஆமாம்.
ஆ சரி, இந்த முறை யார் ஓட பண்ணதென்றால் உங்களுக்கு யக்ஷிதா,
யா ஆ
சீதா, அதெல்லாம் யாரு?
ஆ பேத்திகள், பேர பிள்ளைகள்.
பேர பிள்ளையில, பேர பிள்ளைகளா புட்ட பிள்ளைகளா?
ம் கூட்ட பிள்ளைகள்.
பூட்ட பிள்ளைகள்.
ஆ கூட்ட பிள்ளைகளா?
ஆ, அப்ப அவங்க தான் இந்த முறை ஓட பண்ணது. யக்ஷிதா, யஸ்வன், சீதா, சேரா, அப்படித்தானே?
சரி. ஆ.
அந்த 4 பேரும் தான் இந்த முறை ஓட பண்ணது.
ஓட யா.
உஷாக்கா ஓட பண்ணல. அப்ப யார் ஓட பண்ணது?
பேச்சு பூட்டினேன் பூட்டி.
பூட்டியர். பூட்டி வேற. அவ போட்டா பிடிஎன். என்ன அவ பூட்டி வேற இல்லை தமிழ்ல. அதான் சொல்லுவாங்களே பாட்டி கிடத்தது ஏதோ பியூட்டி, என்ன பியூட்டி இல்லை பூட்டி அப்படின்னு. சரி, அப்ப இந்த முறை உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா அவங்க தான் ஓட பண்ணி விட்டது. பாட்டிக்கு பூட்டிக்கு போக சொல்லி எல்லாருமே சேர்ந்து செஞ்சிருக்காங்க.
ஆ.
ஹாப்பியாம்மா?
ஆ.
80வது பிறந்தநாள் அடிச்சிருக்கேம்மா. அடுத்த 100 அடிக்கணும்.
ஆ.
அதுக்கு நானே சர்ப்ரைஸ் கொண்டு வருவேன். சரியே?
சரி.
ஹாப்பியே?
Happy happy.
Happy happy. அப்போ ஹாப்பி பர்த்டே பாடுவோமே.
ஆ.
சரி, என்ன சொல்ல போறீங்க பூட்டிகளுக்கு? பூட்ட காலம் என்ன பூட்ட பிள்ளைகளுக்கு?
கூட்ட பிள்ளைகளுக்கு ஆமாம், இப்போ பூட்டி நல்லா சந்தோஷமாக இருக்கிறான்.
ஆ
உங்களுக்கு கேக் அனுப்பினது நல்ல சந்தோஷம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ கெரியா வாங்கூடா விளாட்றதுக்கு. வந்தாருக்க ஓடி பிடிச்சி விளாடலாம், அப்படித்தானே?
ஆ. ஆமாம்.
இல்லை நான் கூப்பிட்டு போகிறேன், நாளை போமா. இவ்வளோ காசு காணுமா போகிறதுக்கு? இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
காணும்.
காணாது போகிறதுக்கு. சரி அம்மாஜி, ஹாப்பி உங்களை பார்த்ததுல. எங்களை வந்தால் நான் வந்துட்டு போகிறேன் இல்லை, இனி வந்தால் வருவேன் நான் கண்டிப்பாக.
ஆமாம்.
சரியா? ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும். நல்லா பழங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
ஆ.
ஏதாவது கவலையான எனக்கு சொல்லுங்க.
ஆ.
ஏன்னா எனக்கு பல கவலை சொன்னால் அதெல்லாம் அங்கே பறந்துடும்.
வரேன்.
சரியே?
ஆ, ஓகே.
ஓகே, கேட்கட்டுமே.
ஆ.
So happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rajeswari பாட்டிமா, happy birthday to you. Pillaiyar bless you. <laughs> Right, happy ஹாப்பியா?
ஐயோ.
அப்ப எப்ப நாங்க ஞாயிற்றுக்கிழமை போவோமேனே?
ஓ.
வாரன். சரி. இரு கண்ணின் மணியே, ஓ தெய்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே. சரி, எல்லாரும் மிஸ் பண்ணிருந்தாங்க கூட இருந்து என்ன தூரமா இருந்து எல்லாருமே மிஸ் பண்ணிக்கிறோம். ரைட், பாட்டு பிடிச்சிருக்கா?
ஓ, நல்ல பாட்டு.
இந்த பாட்டு உங்களுக்காக, சரியா?
அந்த பாட்டை நான் தாங்குவோம்.
ஓகே. என்னண்டு உங்களுக்கு தான் எஸ்பி கூட தான் கொண்டாடலாம், உங்களுக்கு தான் இந்த பாட்டு.
இந்த பாட்டை நான் தாங்குவோம்.
சரி.
சரி.